அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாய். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தின் இறுதி பகுதியை நாம் எல்லாம் நெருங்கி கொண்டிருக்கின்றோம். எல்லாம் அல்ல இறைவன் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவாக இருக்கக்கூடிய லைலத்துல் கதிர் என்று சொல்லப்படுகின்ற கண்ணியமான இரவை அடைந்து கொள்ளக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலான் மாதத்தினுடைய கடைசி பகுதியிலே இரவு நேரங்களில் தூங்கி எழுந்து வணக்க வழிபாடுகளை நாம் செய்ய வேண்டும். அதன் நோக்கம் என்னவென்றால், அந்த கடைசி பகுதியில் வரக்கூடிய ஒற்றைப்படை நாட்களில்தான் அல்லாஹு லைலத்துல் கதிர் என்று சொல்லப்படுகின்ற அந்த கண்ணியமான இரவை வைத்திருக்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனிலே ஐம்பத்தி ஓராவது அத்தியாயம் பதினேழு பதினெட்டாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். கானு கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜஊன். நல்லடியார்கள் இரவு நேரத்தில் குறைவாகவே தூங்குவார்கள். ராத்திரி தூங்குவாங்க. ராத்திரி முழுக்க அமல் செய்வதற்கு, இபாதத்து செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது. அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு இரவு நேரத்தில் வணங்குவதற்காக நினைக்கின்ற பொழுது அவர்களின் சகோதரர் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்வாங்க? தூங்குங்கள், தூங்க வைத்து விடுவார்கள். இரவினுடைய கடைசி பகுதி வரும் பொழுது சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தட்டி எழுப்பி, வாருங்கள் தொழுவோம், இதுதான் தொழுகைக்கான நேரம் என்று சொல்லக்கூடிய செய்திகளும் முஸ்லிம் போன்ற நூல்களிலே பதிவு செய்யப்படுகிறது. அப்ப நல்லடியார்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, இரவுல தூங்குவாங்க. இரவு முழுவதும் தூங்க மாட்டாங்க. கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து வணக்க வழிபாடுகள் செய்வார்கள். வபில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன். சகர் நேரத்தில் அவர்கள் பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனங்கள் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். இரவு என்பது தூங்குவதற்காகத்தான். வஜஅல்னல் லைல லிபாசன் வஜஅல்னன் நஹார மஆஷா.
அல்லாஹ் வந்து இரவை நாம் ஆடையாக ஆக்கினோம். ஆடை என்று சொன்னால் ஆடை என்பது மானத்தை மறைப்பதை போன்று பகல் நேரத்தில் உழைத்து உழைத்து மனித உடலில் ஏற்பட்ட களைப்புகள் நீங்குவதற்காக, களைப்புகளை அகற்றுவதற்காக, மறைப்பதற்காக இரவு நேரத்தை நாம் ஆக்கினோம், ஆடையாக ஆக்கினோம் என்று அல்லாஹ் சொல்கின்றார். அப்ப இரவில் தூங்க வேண்டும், தூங்கி எழுந்து வணக்க வழிபாடுகள் செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். திருக்குரானுடைய எழுபத்தி மூன்றாவது அத்தியாயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு வசனங்களை நாம் திறந்து பார்க்கின்றோம். யா ஐயுகல் முஸ்ஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா நிஸ்ஃபஹு அவின் குஸ் மின்ஹு கலீலா. போர்வை போர்த்தி இருப்பவரே, குமில் லைல இல்லா கலீலன், இரவில் குறைவான நேரம் நின்று வணங்குவீராக. இரவில் குறைவான நேரம், இரவு முழுவதும் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் தூங்குவார்கள், எழுந்து வணக்கம் செய்வார்கள். ரமலானுடைய காலகட்டங்கள்ல தன் குடும்பத்தாரை ஐக்கல அகிலகு, தன் குடும்பத்தாரை தட்டி எழுப்புவார்கள். ஐக்கல அப்படின்றாலே தூங்குற ஆளை எழுப்புதல் அர்த்தம். அப்ப குமில்லைல இல்லா கலீலா, குறைவான நேரம் நின்று வணங்குவீராக. நிஸ்ஃபஹு, அந்த இரவில் பாகுதியோ அல்லது அதைவிட கம்மியோ நின்று வணங்குவீராக என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிடுகின்றார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி புகாரியில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தஹலல் அஷுரு, ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து வந்துவிட்டால் ஷத்த மிஸ்ஸரஹு, இல்லற தொடர்பை நிறுத்திக் கொள்வார்கள். அப்ப வீட்டுக்கு போக மாட்டாங்கன்னு அர்த்தம். என்ன செய்வாங்க? இரவு நேரங்கள்ல தூங்கி எழுந்து வணக்க வழிபாடுகள் செய்வார்கள். துன்யாவுடைய தொடர்பை நாம் விலக்கிக் கொள்ள வேண்டும். இந்த கடைசி பத்து நாட்கள்ல அல்லது ஒன்பது நாட்கள்ல துன்யாவுடைய தொடர்பு, மனைவியுடைய தொடர்பு, உலகத்தினுடைய தொடர்பு எல்லாவற்றையும் நீக்கிக் கொண்டு அந்த இரவில் தூங்கி எழுந்து வணக்க வழிபாடுகள் செய்ய வேண்டும். சத்த மிஸ்ரஹு அப்படின்னா இல்லற தொடர்பை நிறுத்தி கொள்வார்கள். ரமலானுடைய காலகட்டங்கள்ல இரவு நேரத்தில் மனைவியோடு உறவு கொள்வதற்கு அல் குர்ஆன் அனுமதி கொடுக்கிறது. பகல் நேரத்தில் தான் உறவு கொள்வது கூடாது.
ரமலானுடைய காலகட்டங்கள்ல நோன்பு வைத்த நிலையில ஒரு கணவனும் மனைவியும் உறவு கொண்டு விட்டால் அறுபது ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். இல்லை என்றால் ரெண்டு மாதம் தொடர்ந்து நோன்பு வைக்கணும். அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லி காட்டுகின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை நமக்கு சொல்லி காட்டுவார்கள். ஆனா இரவு நேரத்துல இஃப்தார்ல இருந்து சஹர் வரைக்கும் மனைவியோடு நம்ம என்ன செய்யலாம்னா உறவு கொள்ளலாம், அனுமதி இருக்கிறது. இருந்தாலும் இந்த ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள்ல லைலத்துல் கதரை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷத்த மிஸ்ரஹு, இல்லற தொடர்பை நிறுத்திக் கொள்வார்கள். அஹ்யா லைலஹு, தன் இரவை உயிர்ப்பிப்பார்கள் வணக்கத்திற்காக, சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்வதற்கு அல்ல, வணக்கம் செய்வதற்காக வேண்டி தன் இரவை அவர்கள் உயிர்ப்பிப்பார்கள். ஐக்கல அஹ்லஹு, தூங்கக்கூடிய தன் குடும்பத்தாரை தட்டி எழுப்புவார்கள். புகாரியில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அப்ப வணக்கத்தின் மூலம்தான் லைலத்துல் கத்ரை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சும்மா பைக் எடுத்து சுத்துறது, சாப்பிடுவதற்காக ரெண்டு மணிக்கே புறப்பட்டு போறது, இதுதான் நம்முடைய நேரங்கள் கழிந்து கொண்டிருக்கிறது. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியிலே இரண்டாயிரத்தி பதினேழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஹர்ரவு லைலத்தல் கத்ரி, லைலத்துல் கத்ரை நீங்கள் தேடுங்கள், ஃபில் வித்ரி மினல் அஷ்ரில் அவாஹிரி மின் ரமலான, ரமலான் மாதத்தில் வரக்கூடிய கடைசி பத்து நாட்களில், கடைசி பத்து நாட்களிலே லைலத்துல் கத்ரை தேடுங்கள். லைலத்துல் கத்ரை தேடுவது என்று சொன்னால் வணக்கத்தின் மூலமாகத்தான் நாம் தேட வேண்டும். அந்த இரவில் ஒருவர் வணங்கினால் அவருக்கு லைலத்துல் கத்ர் கிடைத்து விட்டால் ஆயிரம் மாதங்களை விட அதிகமான மாதங்கள் தொடர்ந்து ஒருவர் வணக்கம் செய்தால் அவருக்கு என்ன நன்மையை அல்லாஹ் வழங்குவானோ அந்த நன்மையை அந்த ஒரு இரவு அல்லது பாதி இரவு அதை அல்லது அதைவிட குறைவான இரவு ஒருவர் வணக்கம் செய்தால் அது லைலத்துல் கத்ராக இருந்தால் அவருக்கு ஆயிரம் மாதங்களை விட அதிகமான மாதங்கள் நின்று வணங்கிய நன்மையை அல்லாஹ் வழங்குவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப இரவினுடைய ஆரம்பத்தில் அல்ல, இரவு முழுவதும் அல்ல, பாதி இரவு அது தூங்கணும், பாதி இரவு வணக்கம் செய்ய வேண்டும். அல்லது இரவினுடைய மூன்றாவது பகுதியில் முந்தைய இரண்டு பகுதியில தூங்கணும், பிந்திய பகுதியில மூன்றாவது பகுதியில நாம எழுந்திருக்க வேண்டும். இஷாவுக்கு பின்னால நாம என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் ஓய்வெடுத்து கொண்டு இரவினுடைய கடைசி பகுதியில் எழுந்து இரவு வணக்கங்கள் செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த ஹதீஸ்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. ஒரு காலகட்டத்தில் பெண்கள் வீடுகளிலே இபாதத்துகள் செய்வார்கள். ரமலான் மாதம் முழுவதும் பிந்திய பத்து நாட்கள்ல பெண்கள் என்ன செய்வாங்கன்னா வீடுகள்லயே அவங்க தொழுகைக்காண்டி ஒரு இடம் வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து இஅ்திகாஃபுடைய நியத்துல உட்கார்ந்துருவாங்க. இஅ்திகாஃபுடைய நியத்துல உட்கார்ந்தாலும் வீட்டு வேலைகளை அவங்க செய்து கொள்ளலாம், தப்பே கிடையாது. வயதான மாமனாரு, மாமியாரு, கணவர், சின்ன குழந்தைகள் இருப்பாங்க. அவங்களாம் நோன்பு வைப்பதற்கு முடியாது. அவர்களுக்கு தேவையான உணவுகளை ஏற்பாடு செய்து கொடுத்தல், வீட்டினுடைய வேலைகளை, பாத்திரங்களை கழுகுதல், துணி துவைத்தல், வீடுகளை சுத்தம் செய்தல், இது போன்ற காரியங்கள் செய்வது கூடும். வீணாக நேரத்தை கழிப்பது கூடாது. அப்ப வீடுகள்ல பெண்கள் இஅ்திகாஃப் இருப்பாங்க. பள்ளிவாசல்கள்ல ஆண்கள் என்ன செய்வாங்கன்னா இஅ்திகாஃபுகள் இருப்பார்கள். இன்னைக்கு இஅ்திகாஃப் இருப்பதெல்லாம் குதிரை கொம்பாக மாறிவிட்டது, காணல் நீராக மாறிவிட்டது. பெரும்பாலும் இஅ்திகாஃபுகள் பெண்களை இருக்கிறது இல்ல, பள்ளிவாசல்கள்லையும் இஅ்திகாஃபுகள் இருப்பது சற்றேறக்குறைய ரொம்ப குறைந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனா இப்ப சமீப காலமாக என்ன செய்யறாங்க அப்படின்னா அந்த கடைசி பத்து நாட்களும் பள்ளிவாசல்கள் தோறும் டெய்லி பயான், தராவீக முடிச்சுட்டு சகர் சாப்பாடு வரைக்கும் என்ன செய்யறாங்கன்னா ஒரு நாலைந்து இமாம்கள் என்ன செய்யறாங்கன்னா ஆலிம்கள், மார்க்க அறிஞர்கள் ஆளுக்கு ஒரு தலைப்பை கொடுத்து பயான் பண்றாங்க. மக்கள் உட்கார்ந்து கேட்கறாங்க. அது பயான் பண்ற நேரமா? அது தூங்குற நேரம். தூங்கி எழுந்து வணக்கம் செய்ய வேண்டிய நேரம். சகர் வரைக்கும் பயான் பண்றாங்க, இவங்களும் உட்கார்ந்து கேட்கறாங்க. பள்ளிவாசலுக்குள்ளால பத்து ஐம்பது பேர் உட்கார்ந்தாங்கன்னா வெளியே ஆயிரம் பேர் நிக்கிறாங்க. தெருக்கள் முழுவதும் விளக்குகள், வண்ண வண்ண விளக்குகள். கல்யாண வீடா மாநாடா சந்தேகம் ஏற்படுகின்ற அளவிற்கு தெரு முழுவதுமே என்ன செய்யறாங்க அப்படின்னா வண்ண விளக்குகளால் அலங்கரித்து, அது போதவில்லை என்று சொல்லி விசேஷமான கடைகள் வேறு, பெண்களுக்கு தேவையான அந்த வளையல்கள், கொலுசுகள், அழகு சாதன பொருட்கள், குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டு பொருட்கள், கைலிகள், சட்டைகள், நறுமண அத்தர்கள், இதெல்லாம் கடைகள் என்ன செய்யறாங்கன்னா கடைகள் உருவாகி விடுகிறது. அப்போ வணக்கம் செய்ய வேண்டிய அந்த நேரத்தில் ஆண்களும் பெண்களும் ஒரு கூட்டம் பள்ளிவாசல உட்கார்ந்து பயான் கேட்டுட்டு இருக்குது, ஒரு கூட்டம் வெளியே பைக் எடுத்து சுத்திக்கிட்டு இருக்குது இளைஞர்கள் பட்டாளம், மற்றொரு கூட்டம் ஆண்களும் பெண்களும் கைலிகள் வாங்குறது, அத்தர் வாங்குறது, புர்கா வாங்குறது, அழகு சாதனங்களை வாங்குவது. பொன்னான நேரங்கள் எல்லாம் இன்றைக்கு வீணடிக்கப்படுகிறது. துன்யாவுடைய தொடர்பை அறுத்து கொள்ளுங்கள். சத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துனியாவுடைய இல்லற தொடர்பை விட்டு விலகுவார்கள் என்று இருக்க, தன் குடும்பத்தாரை எழுப்பி தொழுக போகன்னு சொல்லி இருக்க, ராத்திரிலாம் தூங்காம, இதுல வேற பெருமைப்படுறது, நாங்க கடைசி பத்து நாட்கள் தூங்கவே மாட்டோம். அப்ப வணக்கம் செய்வீங்களா? அதுவும் நாங்க செய்ய மாட்டோம். கடைகள் எங்களுக்காண்டி போடப்பட்டிருக்குது. வாய்க்கு ருசியான அந்த குளிர்பானங்களை நாங்கள் அருந்துவோம், வாய்க்கு ருசியான உணவு பதார்த்தங்களை வாங்கி நாங்கள் சாப்பிடுவோம், வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்களை நாங்கள் வாங்குவோம். இப்படித்தான் அவர்கள் நேரங்கள் செல்லக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை பார்த்து வருகின்றோம். அப்புறமா பள்ளிவாசல் அறிவிப்பு செய்வாங்க, சாப்பாடு போட்டாச்சுண்டு. உடனே கடையில இருக்கிற கூட்டமெல்லாம் நேரா சாப்பாட்டுக்கு போகும். சாப்பிட்டுட்டு ஃபஜிர் கூட தொழுகிறதுல மலைப்பாம்பு மாதிரி படுத்துருவாங்க சில பேர். மலைப்பாம்பு தின்னுட்டு செமிப்பதற்காக என்ன செய்யணும், படுத்துரும். அந்த மாதிரி என்ன செய்யறது, ராத்திரியெல்லாம் பைக்கில் சுத்துறது, ஊரை சுத்துறது, கடைகள்ல போய் நிக்கிறது, தெருக்கல்ல அங்கங்க நடமாடுவது, சகர் சாப்பிட வேண்டியது போய் ஃபஜ்ர் கூட தொழுகிறது இல்ல, அப்படியே படுத்து மல்லாந்து படுத்து விடுவது. இதுதான் கடைசி பத்து நாட்களை கழிக்க வேண்டிய சூழ்நிலையா, காட்சிகளா? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சகர் சாப்பாட்டிற்காக வேண்டிய செல்வந்தர்கள் என்ன செய்றாங்கன்னா வாரி வாரி வழங்குகிறார்கள், வாரி வாரி வழங்குகிறார்கள். உங்களுக்கு சாப்பாட்டுக்கு என்ன வேணும், நாங்க தரோம். அரிசி வேணுமா, பருப்பு வேணுமா, பலசரக்கு வேணுமா, நாங்கள் தருகிறோம், கொடுக்கிறார்கள். ஆனா அங்க போய் பார்த்தா அப்படின்னா யாருக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டுமோ அந்த ஏழைகள் வெளியே நிற்கிறாங்க. யாரு சாப்பாடு கொடுப்பதற்கு தகுதி உள்ளவர்களோ அந்த செல்வந்தர்கள் தான் அந்த ருசியான உணவை சாப்பிட்டு ஏப்பமிடக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த மகல்லாக்கல்ல எத்தனை ஏழை குமர்கள் கன்னியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திருமணம் செய்வதற்கு ஒரு பொட்டு தங்கம் வாங்குவதற்கு கூட வசதி இல்லாத ஏழை குமர்கள் கன்னிகளாகவே தங்களுடைய வாழ்க்கையை கழித்து விடுகிறார்கள். அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம். எத்தனை இஸ்லாமிய மாணவ மாணவிகள் நல்ல படிக்கக்கூடிய பிள்ளைகள் உயர்கல்வி படிப்பதற்கு தேவையான பணம் இல்லாமல் பீடி சுற்றுவதும், வேலைகள் கூலி வேலைகள் செய்வதும், இந்த மாதிரியான வழிகளை செல்கிறார்களே. இந்த சாப்பாட்டு காசை அந்த ஏழைகளுக்கு கொடுத்து நல்ல படிப்பா, ஒரு ஐஏஎஸ் படி, ஒரு ஐபிஎஸ் படி, ஒரு ஐஎஃப்எஸ் படி, சமுதாயத்திற்கு தேவை. வழக்கறிஞர்கள் இல்லை, காவல்துறையிலே இஸ்லாமிய சமூகம் சமுதாயம் இல்லை, உயர்ந்த படிப்பு படித்த மருத்துவர்கள் இல்லை. நான் உனக்கு அந்த பணத்தை தருகிறேன், படித்து முன்னேறு, நீ படித்து சம்பாதித்து ஏழைகளுக்கு கொடு. இப்படி செய்தால் ஏழ்மையே இல்லாத ஒரு மார்க்கமாக மார்க்கம் ஆகுமா ஆகாதா?
எத்தனை நோயாளிகள் இந்த சமுதாயத்திலே மருத்துவம் பார்ப்பதற்கு வசதி இல்லாமல் வீட்டிலேயே முடங்கி கிடக்கிறார்கள் தெரியுமா? தெரிந்தும் அவர்களுக்கு கொடுக்காமல் சகர் சாப்பாட்டுக்கா இந்த பத்தாயிரத்தை வச்சுக்கா, இருபதாயிரத்தை வச்சுக்கா, ஒரு லட்சத்தை வச்சுக்கா, இதுல என்ன நன்மை இருக்கிறது? ஏழைகளுக்கு கொடுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. எத்தனை ஏழைகள் வீடுகளுக்கு வந்து அரிசி கொடுங்க, காசு கொடுங்க, ட்ரெஸ் இல்லாம நாங்க இருக்கிறோம், எத்தனை ஏழைகள் கேட்கிறார்கள். அவர்களுக்கு நாம் கொடுத்தால் அவர்கள் வீட்டில் வயிறார சாப்பாடை சாப்பிட்டு நோன்பு வைப்பார்களே, நமக்காக துவா செய்வார்களே. அதையெல்லாம் செய்யாமல் தன்னுடைய பெயரும் புகழும் சமுதாயத்தில் பேசப்பட வேண்டும் என்பதற்காக இப்படி சகருக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல்களைத்தான் இன்றைக்கு நாம் சமுதாயத்திலே பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, இதெல்லாம் வீண் விரயங்கள். தெரு முழுக்க விளக்குகள் எரிய விட்டு அதன் மூலமாக நீங்கள் லைலத்துல் கத்ரை தேடுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லல. இருட்டான பகுதிகளிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு வேணா ஒரு விளக்கை போட்டு விடலாம். அவங்க பள்ளிவாசலுக்கு வரட்டும், இஅ்திகாஃப் இருக்கட்டும், இரவு தொழுகையிலே கலந்து கொள்ளட்டும், இருட்டாக இருக்கிறதே அங்கே ஒரு விளக்கை போடுவோம். தெருமுழுக்க விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அது போதலண்டு எங்க மகல்லா எப்படிப்பட்ட மகல்லா தெரியுமா, நாங்க அலங்கரிக்கிறோம் பாரு, இருபத்தி ஏழு இறங்குறத பார்க்கணுமா. அதற்காக வேண்டி என்ன செய்யறாங்கன்னா லட்சக்கணக்கான ரூபாய்கள் வாரி வாரி கொடுத்து அந்த வண்ண விளக்குகளை எரிய விடுகின்றார்களே, இதுவெல்லாம் வீண் வரையும் கிடையாதா? பலஸ்தீன் காசா பகுதியில பாருங்க, இஃப்தார் செய்வதற்கு சகர் செய்வதற்கு உணவில்லாமல் காய்ந்த ரொட்டிகளை முக்கி சாப்பிடுவதற்கு தண்ணீர் கூட இல்லாமல் அந்த காய்ந்த ரொட்டிகளை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தொழுவதற்காக பள்ளிவாசலுக்கு சென்றால் வெடிகுண்டு சப்தம், துப்பாக்கியின் தோட்டாக்கள் துளைக்கிறது, ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அவர்களுக்காக நாம் என்றைக்காவது கண்ணீர் வடித்திருக்கிறோமா? வெறும் பயானம் மட்டும் நாம கேட்டா போதுமா? ஊர் சுற்றினால் மாத்திரம் போதுமா? கட்டாயம் அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும். இரவு பகலாக ரம்ஜான் பண்டிகைக்காக வேண்டி துணிகளை வாங்கி வாங்கி வருகின்றோமே, காசாவிலே கஃன் துணிக்கு அலைகின்றார்கள். கஃன் ஆடை இல்லாமல் அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள். தங்கள் குழந்தைகளையும் பெற்றோர்களையும் கஃன் செய்வதற்கு கஃன் ஆடை இல்லாத ஒரு சூழல் இன்றைக்கு காசாலை உருவாகி இருக்கின்றது. அவர்களுக்காக நாம் என்றைக்காண்டி துவா செய்தோமா? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, காசாவிற்காக வேண்டி ஒரு சொட்டு கண்ணீராவது நாம் வெடிக்க வேண்டும், வடிக்க வேண்டும். நம்முடைய இரத்த பந்தங்கள் நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
பெற்றோர்கள் இருக்கிறார்கள், பிள்ளைகள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். கை குழந்தைகள் இருக்கிறது, பெற்றோர்கள் ஷஹீதாகி விடுகிறார்கள். குழந்தை பருவத்திலே அனாதையாகி கொண்டிருக்கின்ற காசா பகுதி, அதையெல்லாம் ஞாபகத்தில் கொண்டு இது போன்ற வண்ண விளக்குகளை தயவு செய்து சில இடங்கள்ல பார்த்தா இருபத்தி ஏழு அன்னைக்கும் பெருநாள் இரவும் தெரு முழுக்க என்ன செய்யறாங்கன்னா கெட்டி பாட்டுக்களை போட்டு ஒரு மாத காலம் கஷ்டப்பட்டு சம்பாதித்த நன்மைகளை எல்லாம் ஒரே இரவிலேயே குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு அவலமான சூழல் பார்த்து வருகின்றோமா இல்லையா? வீண்வரையம் சம்பந்தமாக அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன்ல வன்மையாக கண்டிக்கின்றானே. மார்க்க அறிஞர்கள் இதையெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டும். இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டிய மார்க்க அறிஞர்களே இதற்கு ஆதரவாக ஒரு சிலர் ஆதரவாக பேசி வருகிறார்களே. வேலையே பயிரை மேய்ந்த கதையாக ஆகிவிட்டது. நாம் தான் அதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். வீண்வரையம் செய்யாதே, ஏழைகள் மட்டும் அவர்களுக்கு உணவை கொடு. விருந்துகளிலேயே மோசமான விருந்து ஏழைகள் துரத்தப்பட்டு செல்வந்தர்கள் மட்டும் அனுமதிக்கப்படுகின்ற விருந்துதான் மோசமான விருந்து என்று சொன்னார்கள். சகர் சாப்பாட்டுல போய் பாருங்களேன், செல்வந்தர்களுக்குத்தான் முதலிடம். அது யாரு காசு கொடுத்தாங்களோ அவர்களுக்கு ரொம்ப முதலிடம். அவர்களுக்கு கொஞ்சம் துண்டும் பெருசா தான் இருக்கும், கறி துண்டு. ஏழைகளுக்கு வெறும் சால்னா. பார்க்கின்றோமா இல்லையா? சகர் சாப்பாடு ஒரு பரக்கத்தான சாப்பாடு அல்ல, அதில் கூட ஒரு சாபத்தை நாம் பெற வேண்டுமா? அந்த சகர் சாப்பாட்டுக்கு வரக்கூடிய அரிசிகளையும் பலசரக்குகளையும் மஹல்லாவில் உள்ள ஏழைகளை கணக்கெடுத்து ஒரு ஐம்பது ஏழைகளுக்கு நாம் பகிர்ந்தளித்தால் அவர்கள் அந்த உணவை சாப்பிட்டு நோன்பு வைக்க மாட்டார்களா? நமக்காண்டி துவா செய்ய மாட்டார்களா? ஏன் நாம் வீண் விரயம் செய்ய வேண்டும்? அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன்ல ஆறாவது அத்தியாயம் சூரத்து அன்ஆம்ல சொல்லி காட்டுகின்றான், வலா துஸ்ரிஃபு, நீங்கள் வீண் விரயம் செய்யாதீர்கள். இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் பிரியப்பட பிரியப்பட மாட்டான். இன்னொரு ஆயத்தை பாருங்க, குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, சாப்பிடுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை, அருந்துங்கள், ஆனா வலா துஸ்ரிஃபு, வீண் விரயம் செய்யாதீர்கள். இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அல்லாஹ் நேசிக்காதவர்கள் எங்க போவாங்க? சொர்க்கத்துக்கா போவாங்க? நரகத்திற்குத்தான் செல்வார்கள். இது திருக்குரானுடைய ஏழாவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனத்திலே இந்த வசனம் பதிவு செய்யப்படுகிறது. இன்னொரு ஆயத்தை பாருங்க, சூரத்து காஃபிர், அதுல நாற்பத்தி மூன்றாவது வசனத்துல வஇன்னல் முஸ்ரிஃபீன ஹும் அஸ்ஹாபுன்னார், வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் தான் நரகவாதிகள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இதெல்லாம் சொல்லக்கூடிய நாம தான் இதற்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். மார்க்க அறிஞர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பல மரக் மார்க்க அறிஞர்கள் இதற்கு எதிராக பிரச்சாரம் செய்தாலும் கூட ஒரு சிலர் இதற்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள். வண்ண வண்ண விளக்குகள், அது என்ன இஸ்ராஃபு, அது எப்படி இஸ்ராஃப் ஆகும் அப்படிலாம் கேட்கிறாங்க. எவ்வளவு மனவேதனையாக இருக்கிறது. அந்த வண்ண விளக்குகளுக்கு செலவு செய்யக்கூடிய காசை ஒரு பத்து ஏழை குடும்பத்துக்கு கொடுத்தா அவங்க என்ன செய்வாங்கன்னா, பெருநாளைக்கு ஒரு நல்ல ஆடை எடுத்து உடுத்துக்குவாங்களா, உடுத்த மாட்டாங்களா? சில பேர் ஜக்காத்து பணத்தை கூட அந்த வண்ண விளக்குகளுக்கு கொடுப்பதாக நாம் கேள்விப்படுகின்றோம். அல்லாஹ் அல் குரான்ல இந்த மாதிரி இஸ்ராஃபுக்காண்டி ஜக்காத்து பணத்தை கொடுங்கன்னு அல்லாஹ் குரான்ல சொல்றானா? சொல்லலையே. யோசித்து பார்க்க வேண்டும். இன்னொரு ஆயத்தை பாருங்க, இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷையாத்தீன், வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் ஷைத்தானின் கூட்டாளிகள். வக்கான ஷைத்தானு ரப்பிஹி கஃபூரா, ஷைத்தான் தன் இறைவனுக்கு மாறு செய்து விட்டான். சூரத்தில் இஸ்ரால இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹு இந்த செய்தியை நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். ஆக அருமையானவர்களே, இந்த கடைசி பத்து நாட்கள் பயான் செய்வதற்கோ, பயானை செவிமடுப்பதற்கோ, கடைகளுக்கு செல்வதற்கோ, பைக்குகளை எடுத்து இளைய சமுதாயம் ஊர் சுற்றுவதற்கோ ஏற்ற நாட்கள் அல்ல. இரவு வெளிச்சா வெளிச்சாரு, அவருக்கு லைலத்துல் கத்ர் கிடைச்சிருமா? சத்தியமாக கிடைக்காது. நாளைக்கு பரீட்சை, ஒருத்தர் ராத்திரிலாம் வெளிக்கிறான், இவன் தேர்வு இப்ப வெற்றி பெற முடியுமா? முடியாது. வெளித்தானே தவிர படிக்கவில்லை. அது போன்றுதான் லைலத்துல் கத்ர் இரவில் விழிப்பது நோக்கம் அல்ல, அந்த விழிப்பின் மூலமாக வணக்கம் வர வேண்டும். பயான் கேட்பது வருவது கூடாது. அதெல்லாம் ரம்ஜானுக்கு முன்னாலேயே ஆர்வப்படுத்தி விட வேண்டும். ரமலான்ல கடைசி பத்து நாட்கள் இரவு நேரத்தில் தூங்கி எழுந்து வணக்கம் செய்தால்தான் அவருக்கு லைலத்துல் கத்ர் கிடைக்கும் என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுகிறார்கள். இதை ஞாபகத்தில் வைப்போம், வண்ண விளக்குகளை ஒழிப்போம், பயான்களை நிறுத்துவோம். வரக்கூடிய காலங்கள்ல இபாதத்துகள் செய்வோம், லைலத்துல் கத்ரை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் இந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் முழுமையாக தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.